Mahanadhi serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம mahanadhi சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம். காவேரி அப்பப்போ ஃபீல் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது தாத்தாவுக்கு கஷ்டமாக இருக்குது. அப்போ தாத்தா காவேரி கிட்ட எல்லா விஷயங்களுமே சொல்லிடுறாங்க. தாத்தா என்ன தாத்தா சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமாம்மா, சரி விஜய் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், ஏன்னா அது உனக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்ன்ட்டு. ஆனால் நான் தான்மா உன்னை பார்க்கறது கஷ்டமாக இருந்துச்சு, அதுதான் சொல்லிட்டேன்றாங்க. ஏன் தாத்தான்றாங்க. பின்ன உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கும் கஷ்டமாக இருக்காதாம்மான்றாங்க. மனசுக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து அவனோட இதில் வந்து பாதி ஷேரை உனக்கு தரதா சொல்லி தாம்மா அவன் பிளான் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் நீ வந்து விஜயை சந்தேகப்படுறமா, ஒரு நாளும் விஜயை சந்தேகப்படாத. ஏன்னா நீ நினைக்கிற மாதிரி விஜய் எப்பவுமே இருந்தது கிடையாது, விஜய் ரொம்ப ரொம்ப நல்லவன் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. சாரி தாத்தான்றாங்க. ஆனால் தெரியாத மாதிரியே காட்டிக்கோமா, ஏன்னா அதுக்கப்புறம் விஜய் வந்து சொல்லிட்டேன்னு சொன்னால் ஒரு மாதிரி கவலைப்படுவான்றாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ச்சே, அவரை போய் நம்ம சந்தேகப்பட்டுட்டுமே, என்ன இருந்தாலையும் நம்ம அவரை சந்தேகப்பட்டு இருக்கக்கூடாது, தேவையில்லாத நம்ம அவரை சந்தேகப்பட்டுட்டோன்ட்டு காவேரி அப்பா அவங்களோட தப்பை உணர்ந்து ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் இன்னும் காவேரி நேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.